நான் லைட் போடாமல் வந்தேன். இந்த ரெண்டு சேரும் என்னைய எடுக்கிறாங்க. நான் லைட் போடாமல் வந்தேன். ஆறரைக்கு நான் லைட் போடாமல் வந்தேன். இவங்க ரெண்டு பேரும் என்னைய இன்றைக்கு வவுனியாவில் வச்சு என்னைய பிடிச்சி எழுதுறாங்க. ரெண்டாயிரம் ஃபைன். நான் லைட் போடாமல் வந்ததுக்கு ஆறரை நான் வரும்போது எனக்கு கண் தெரிஞ்சு வடிவா.
வீதி போக்குவரத்து போலீசாருடன் நபர் ஒருவர் முரண்படுகின்ற வகையில் அல்லது வாக்குவாதத்தில் ஈடுபடுகின்ற வகையில் ஒரு காணொளி ஒன்று சமூக வலைதளத்தில் வெளியாகி இருக்கின்றது. அந்த காணொளி தற்பொழுது வைரலாக பரவி வருகின்றது. அது தொடர்பாக பலர் பல்வேறு விதமான கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். உண்மையிலே அந்த காணொளி எங்கு எடுக்கப்பட்டது, இந்த சம்பவத்தின் பின்னணி என்ன, என்ன நடந்தது என்பது தொடர்பாக விரிவாக இந்த தொகுப்பிலே பார்க்கலாம். கடமையில் ஈடுபட்ட போக்குவரத்து போலீசாருக்கும் முச்சக்கர வண்டி சாரதிக்கும் இடையிலே ஒரு வாக்குவாதம் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இது தொடர்பாக முச்சக்கர வண்டி சாரதி அதனை காணொலியாக பதிவு செய்து சமூக வலைதளத்திலே வெளியிட்டிருக்கின்றார். தொடர்ந்து அந்த காணொலி சமூக வலைதளத்தில் வைரலாக பரவி வருகின்றது. இந்த காணொலியின் பின்னணி தொடர்பாக தகவல்கள் தெரியாத நிலையில் தற்போது அது தொடர்பான தகவல்கள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. இந்த சம்பவம் தொடர்பாக அந்த காணொலியை பதிவு செய்த முச்சக்கர வண்டி சாரதியுடனும் நாங்கள் பேசியிருந்தோம். அந்த வகையில் குறித்த முச்சக்கர வண்டி சாரதி மன்னாரை சேர்ந்தவர் என்றும் வவுனியாவில் உறவினர் வீட்டில் தங்கியிருந்திருக்கின்றார். இந்த நிலைத்தான் வவுனியா மணிக்கூட்டு கோபுரம் பகுதியில் இருந்து குருமன்காடு பகுதி நோக்கி சென்று கொண்டிருந்திருக்கின்றார். அந்த சந்தர்ப்பத்தில் தான் குறித்த முச்சக்கர வண்டி சாரதிக்கும் போக்குவரத்து போலீசாருக்கும் இடையிலே முரண்பாடு ஏற்பட்டிருக்கின்றது. நேற்றைய தினம் மாலை வேளையில் அவர் இவ்வாறு மணிக்கூட்டு கோபுர பகுதியிலிருந்து அவர் தங்கியிருக்கின்ற உறவினர் வீடான குருமன்காட்டுக்கு சென்று கொண்டிருக்கின்ற போது அவர் செலுத்திய அந்த முச்சக்கர வண்டியில் லைட் போடவில்லை என்று கூறப்படுகிறது. நேற்றைய தினம் மாலை ஆறு மணிக்கு பின்னர் தான் அவர் இவ்வாறு வீதியிலே பயணித்திருக்கின்றார். அந்த நேரத்தில் தான் அவர் முச்சக்கர வண்டி லைட் போடவில்லை என்று கூறப்படுகின்றது. அதனைத் தொடர்ந்து போலீசார் வழிமறித்து லைட் போடவில்லை என்று கூறி அவருக்கு இரண்டாயிரம் தண்டப்பணம் விதிப்பதற்கு முயற்சி செய்ததாக குறித்த நபர் எமக்கு தெரிவிக்கும் போது குறிப்பிட்டார். அதன் பின்னராக தான் காணொலி பதிவு செய்கின்ற போது முச்சக்கர வண்டியை சுற்றி சிக்னல் வேலை செய்கின்றதா அல்லது ஏனைய லைட்கள் வேலை செய்கின்றதா என்பது தொடர்பாக போலீசார் சுற்றி பார்த்ததன் பின்னர் இது தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்திருக்கின்றார்கள் என்று குறித்த நபர் தெரிவித்திருந்தார். ஆகவே அங்கு நடந்த பிரச்சனை என்பது நேற்றைய தினம் மாலை வேளை, அதாவது ஆறு மணிக்கு பின்னராக முச்சக்கர வண்டியை செலுத்தி கொண்ட அந்த நபர் போயிருக்கின்றார். அந்த நபர் சொல்லுகின்றார், வெளிச்சம் தெரிஞ்சது, அதனால் நான் லைட் போடவில்லை. அதேவேளை இன்னும் ஓரிரு வாகனங்களிலும் லைட் போடாமல் தான் இருந்தது, எனக்கு கண் தெரிந்தது, ஆனால் போலீசார் இவ்வாறு வழிமறித்து லைட் போடவில்லை என்று முதல் இரண்டாயிரம் ரூபாய் தண்ட பணம் விதிப்பதாக தெரிவித்திருந்தார்கள். பின்னர் இவ்வாறு நான் வீடியோ பதிவு செய்ததன் பின்னர் அதற்கு பிறகாக என் மீது வழக்கு பதிவு செய்திருக்கின்றார் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆகவே அவர் இவ்வாறு கூறினாலும் உண்மையிலே ஆறு மணிக்கு பின்னர், அதுவும் அந்த காணொலியில் சொல்லப்படுகின்றது ஆறு முப்பது மணி என்று, அந்த நேரத்திலே இருள் சூழ்கின்ற அல்லது இருள் சூழ ஆரம்பிக்கின்ற ஒரு நேரமாக அந்த நேரம் இருக்கின்ற போது முன்னால் வருபவர்களுக்கு இவ்வாறு லைட் போடாமல் செல்லுகின்ற போது அவர்களுக்கு வாகனம் வருவது தெரியாமல் இருக்கலாம், ஒரு விபத்து ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. அதை தவிர போக்குவரத்து போலீசாரும் அவர்களுக்கு இருக்கின்ற அதிகாரத்தின் அடிப்படையிலே அந்த விடயம் தொடர்பாக அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். அது தொடர்பான நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கு முயற்சி செய்திருக்கிறார்கள். அதற்கு முதல் குறித்த நபர் அவருடன் வாக்குவாதப்பட்டு காணொலியாக பதிவு செய்திருந்த பொழுது அது தற்பொழுது சமூக வலைதளத்திலே அந்த காணொலி வைரலாக பரவி வருகின்றது. இது தொடர்பான காணொலியை தொடர்ந்து பார்க்கலாம். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராஜ் சஜயகாந்தன்.
நான் லைட் போடாமல் வந்தேன். இந்த ரெண்டு சேரும் என்னைய எடுக்கிறாங்க. நான் லைட் போடாமல் வந்தேன். ஆறரைக்கு நான் லைட் போடாமல் வந்தேன். இவங்க ரெண்டு பேரும் என்னைய இன்றைக்கு வவுனியாவில் வச்சு என்னைய பிடிச்சி எழுதுறாங்க. ரெண்டாயிரம் ஃபைன். நான் லைட் போடாமல் வந்ததுக்கு ஆறரை நான் வரும்போது எனக்கு கண் தெரிஞ்சு வடிவா நான் எழுதுனேன். இவங்க எனக்கு இப்படி செய்கிறாங்க. நான் அப்பையும் நான் சொல்கிறேன், எனக்கு கண் தெரிஞ்சுது நான் எழுதுனேன்னு சொல்லி கேட்காம அவங்க எனக்கு எழுதியிருக்காங்க.
நீங்க ஹெட் ஹெட்லைட் போர்டு இல்லாம தானே வந்து தம்பி, நீங்க ஹெட்லைட் இல்லாம தானே வந்து.
ஹெட்லைட்ஸ் எனக்கு ஹெட்லைட் எனக்கு இருந்து சரி, நான் க ஆறரை எனக்கு வடிவாக கண் தெரிஞ்சுது.
சரி, நான் சை ஆ சரி வந்து அப்ப
கோச்சுக்கு தான் நேராக எழுதணுமாமா, ஃபைன் எழுதித்தான்னு சொல்லி எழுதுறாங்க.
இல்லை, ஃபைன் எழுது இல்லை, கோர்ட்ஸ் தான் எழுதுவேன்.
பாருங்க, கோச்சை நீங்கள் எழுதுங்க, நான் சொல்கிறேன்.
ஆ
ஃபைன் எழுதித்தான்னு சொல்லி போட்டு இப்போ சொல்கிறாரு கோச்சுக்கு எழுத போகிறான்ட்டு. இப்போ என்னென்ன சொன்னார், கோச்சுக்கு எழுதணுமா ஃபைன் எழுதித்தான்னு சொல்லி போட்டு இப் இப்போ சொல்கிறாரு ஃபைன் எழுத தர மாட்டேன் கோச்சுக்கு எழுதுறேன்ட்டு.
இல்லை இல்லை, நான் ஃபைன் எழுத இல்லை, ஃபைன் ஃபைன் எழுதுறேன்னு என்ன சொல்ல டாக்ஸிஷன் மல்லி.
எல்லாம் தந்தாச்சு, உங்கள் காட்டியாச்சு தானே. இப்போ நான் சொன்ன உடனே இப்போ எல்லோரும் ஆட்டோவை பார்க்குறாங்க. ஆட்டோ இப்போ நான் அவங்க சும்மா அப்படி எழுதுனேன்னு சொன்ன, லைட் போடாத எழுதுனேன்னு சொன்ன உடனே இப்போ அவங்க ஆட்டோவில் சிக்னல் வேலை செய்தா பிரேக் வேலை செய்தான்னு பார்க்குறாங்க. எல்லாம் வேலை செய்யும் இந்த ஆட்டோவுக்கு. இப்போ அவங்க பிடிச்சி எழுதுனா ஆறு மணிக்கு நான் வந்ததுக்கு தான் பிடிச்சி எழுதுறாங்க. வவுனியா police ரெண்டாயிரம் ஃபைனாமா, கோச்சுக்கு தான் துருவா எழுதணுமா லைட் போடாது. ஆறரைக்கு வந்தது இதை வெளிச்சமாக இருந்த டைமில் ரெண்டாயிரம் கோச்சுக்கு எழுதணும்னு சொல்லி போட்டு இப்போ ரெண்டாயிரம் ஃபைன் எழுதித்தான்னு சொல்லி போட்டு இப்போ செய்கிறாங்க.